கடவுளே இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தினுடைய மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த வகையில் திருப்பரங்குன்றத்தினுடைய இஷ்யூ பார்க்கும்பொழுது அக்கா கனிமொழி மாத்திரமல்ல, அண்ணன் திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ஜிஆர்எஸ்ஐ பற்றி, அதாவது சுவாமிநாதன் ஐயாவை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். மிகப்பெரிய வன்மமான முறையில் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஆனால் கொடுத்துட்டு எங்கே இருக்கிறார் இப்போ? ஆஸ்திரேலியா ஓட்டார். இன்னைக்கு வந்து 234 தொகுதியிலையும் அவங்களுடைய மாவட்ட செயலர் போட போறார். உனக்கு திராணி துப்பு இல்லை மானம் கேடு சொரணம் எதனா இருந்தால் நீ விருகம்பாக்கத்தில் உட்காந்து எங்கே என்ன பண்ணணும்? உங்கள் மாவட்ட செயலாளராக 234 தொகுதிக்கும் போடணும். நீ ஏன் போட மாட்டேன்ற? ஏதோ உங்கள் மாவட்ட செயலாளர் போகிறதே கட்டிங்க வாங்கிக்கின்னு நீங்கள் ஆஸ்திரேலியா போய் உட்காந்துங்கிற. ஆனால் நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இதையும் மடமாற்றும் வண்ணமாக நீதியரசர் அவரை இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், மக்கள் எல்லாம் அரசியல்வாதிகளை நம்பவில்லை, தான் சொந்த குடும்பத்தினரை நம்பவில்லை, தொழிலதிபர்களை நம்பவில்லை, தன்னுடைய சுத்து வட்டாரத்தில் நண்பர்கள் நம்பவில்லை, நீதி அரசரையும் நீதித்துறையும் நம்புகிறார்கள்.